என்னவா இருக்கும் தெரியல, ஓபன் பண்ணலாம்.
ம். இதுவும் பாட்டியா?
என்னோட பர்த்டே வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம்.
இது என்னது? இது என்ன கிஃப்ட்? ஸ்கூல் விட்டு வந்து ஜாலியாக விளையாடுவாயா பிரதி?
ஆமாமா,
இங்க.
கிஃப்ட்டுக்குள்ளே கிஃப்ட்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஐயா கிஃப்ட் பார்க்கலாம். வாவ், தூடி
ஊஞ்சல்.
ஊஞ்சல் சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்ப்போம். இது இருக்கும். இது வந்து சித்தப்பா கொடுத்தது.
ம்.
இது என்னவா இருக்கும் தெரியல, ஓபன் பண்ணலாம்.
இது யார் கொடுத்தாங்க?
இது வந்து நம்ம வந்து சித்தப்பா கொடுத்தாங்க.
சித்தப்பா கொடுத்தாங்களா?
என்ன கிஃப்ட்னு தெரியலையா?
என்ன கிஃப்ட்டு தெரியலையே. ஏய் குட்டி பாப்பு, பாய் மாதிரியே ஆயிட்ட. ஏ குட்டி பாப்பு, இங்கே வா.
வாவ்! ஏய், உள்ள என்னமோ இருக்கு.
இங்கே. ஏய் என்னது? சித்தப்பா என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க?
ஏய், ரெயின்போ கலர் இருக்கு.
என்னது சாக்லேட்டா?
ஏ, சாக்லேட்!
Wow super. இங்கே இங்கே மம்மி கிட்ட. ஏ ஏய் சூப்பரா. இங்கே காட்டு.
சரி.
ம். சாக்லேட்டா? Super super.
அது
ம்.
அடுத்த நெக்ஸ்ட் கிஃப்ட் இது எல்லோ.
ம்.
இல்ல, மொத்தம் எத்தனை வீடு?
எல்லோ அன்பாக்சிங் பண்ணிடலாம்.
ஏன் இந்த கிஃப்ட்டு? அது யார் கொடுத்தாங்க?
இது வந்து அத்விக்கோட ஃபேமிலி கொடுத்தாங்க.
ம். அப்படியா? சரி சரி. ம்.
என்னன்னு தெரியல.
ம்.
கிஃப்ட்டுக்குள்ளே கிஃப்ட்.
ம்.
என்ன அது?
என்னவா இருக்கும்?
Colour colour clips.
Wow super.
எனக்கு பிடிச்ச ரோஸ் கலரு.
எங்க? ம்.
அடுத்தது
வந்து சாப்பிட்றோம், கிளம்பிடும்.
சூப்பர்.
9 மணி தான் ஆச்சு. 9 வீட்டுக்கு போயிடலாம்.
அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது.
வாவ், பேண்டு.
ம்.
இதுதான் நான் ரொம்ப நாளா கேட்டேன். ஸோ வச்சிடலாம்.
எனக்கு போட்டு கொடுக்கல.
ம்.
புக் பண்ணுங்க.
பாக்ஸ்
ம்.
காலையில கொண்டு வந்து.
அப்புறம் இது யார் கொடுத்தாங்க?
ஹாப்பி கீழே ஆண்டி வந்து கொடுத்தாங்க.
ம்.
ஸோ என்னன்னு பார்ப்போம். வாவ்,
ம்
வா பார்பி டாலு.
ம் இங்கே திருப்பி கேட்டு.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
ம், சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க.
ஏய், சூப்பராக இருக்குல்ல பார்பி டாலு. இங்கே திருப்பி காட்டு. அந்த சைடு திருப்பி காட்டு. ஆ, நல்லா இருக்கு பிரத்தி. உனக்கு பிடிச்சிருக்கா?
இதுதான் நான் ரொம்ப நாளா பர்த்டே கேட்டுருந்தேன், வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம், சரி சரி.
அடுத்து ஓப்பன் பண்ணுவோம்.
அடுத்து என்ன கிஃப்ட்டு?
ப்ளூ கிஃப்ட். இது வந்து நம்ம பாட்டி கொடுத்தாங்க.
ம் ம்
எப்படி ஓப்பன் பண்ணுவோம்?
சரி, சின்னாத்தா என்ன gift கொடுத்தாங்க?
சின்னாத்தா வந்து gift
chain கொடுத்தாங்கல்ல?
செயின் கொடுத்தாங்க, அதுதான் போட்டிருக்கேன்.
<laughs>
அது டெய்ரி மில்க் இருக்கு. ஏ அம்மா, டெய்ரி மில்க் சில்க்குமா, சில்க் சில்க். ஏ
மகாலட்சுமி நகர அவினியோவா?
டாட்டர் செட்டு.
ம், சூப்பர்.
ஓபன் பண்ணலாம்.
ம்
இங்கிருந்து ரோடு சொல்லுங்க.
ம், இது யார் கொடுத்தாங்க?
இது வந்து நம்ம பாட்டி
ம், பாட்டி கொடுத்தாங்களா?
டாட்டர் செட்டு.
Super super. ம் ம், நெக்ஸ்ட் gift.
நெக்ஸ்ட் கிஃப்ட்
இது யாரு கொடுத்தா?
இது யார் கொடுத்தாங்க?
தெரியல.
பாட்டி.
இதுவும் பாட்டி தான் கொடுத்தாங்க.
அதுவும் பாட்டியா? ம் ம், இதுவும் பாட்டியா? ஏ சூப்பர்ல. ஏ, இங்க பாரு, சீப்பு இருக்கு. அப்புறம் என்ன இருக்கு?
லிப்ஸ்டிக்
ட்ரெஸ் இருக்கு. ஏ, செமல.
பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு.
ஏ
இது வந்து பாட்டி, ரெண்டு கிஃப்ட் பாட்டி.
ம், இல்ல பாரு, சூப்பரா இருக்குல்ல. இங்கே காட்டு.
பாருங்க, நல்லா இருக்கு.
சீப்பு இருக்கு, அப்புறம் ஹேர் ட்ரை இருக்கு.
ஹேர் இது வேணும் தெரியல.
ம் ம், அது என்னது?
ஏ டாலு டாலு.
ம், சூப்பர்ல. உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏய் டெகபைசி ட்ரையெல்லாம் கொடுத்துருக்காங்க, லிப்ஸ்டிக் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம், சூப்பர் சூப்பர்.
சீப்பு, ரெண்டு சீப்பு.
ம், ஆ, சரி சரி.
நெக்ஸ்ட் கிஃப்ட் ஓபன் பண்ணுவோம்.
ம், நெக்ஸ்ட் என்ன கிஃப்ட்டு? இது என்னது? இது என்ன கிஃப்ட்டு? இது என்னது? ஏ, ஸ்விம்மிங் பூலா? வாவ், சூப்பர்ல. ஏ, பால்லாம் போட்டு ஸ்விம்மிங் பூல்ல டெய்லியும் குளிப்ப.
ஆமா,
9 நிமிஷம் ஆகும்.
ம்,
அதான் நான் பிளான் போட்டிருக்கேன்.
9 நிமிஷமா?
செம்ம.
ஏ சூப்பர்ல. ம், இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம், இன்னொரு நாள் இது வீடியோ எடுத்து போடலாம்.
இப்பவே ஓபன் பண்ணி காமிக்கட்டுமா?
ஸ்விம்மிங்.
சரிம்மா, வச்சிடலாம்.
ம், இன்னொரு நாள் வீடியோ எடுத்து போடலாம். இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம். ஓகே. ம்,
இப்போ இதெல்லாம் ஓபன் பண்ணலாமா?
யாரு? சாக்லேட்டு, டாலு, clip.
Dairy Milk silk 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 silk.
ம், சூப்பர் சூப்பர்.
Next gift வந்து இதை ஓபன் பண்ணோம்.
ம் ம் டாலு கிளிப்பு எல்லாமே.
இது செம்மையா இருக்குல்ல டாலு. டக்கு டக்கு பிங் பிங்.
ம்
அடுத்தது வந்து டாக்டர் செட்டு.
ம்
செம்மையா இருக்கு.
ம்
கண்ணாடிலாம் கொடுத்துருக்காங்க.
ஆ எங்க? ஏ டாக்டர் செட்டப்ல கண்ணாடி இருக்கா? இங்கே காட்டு.
இருக்கு. ஏ ஊசியில கொடுத்துருக்காங்க.
ஏ
ஏ டேப்லெட், ரெண்டு டேப்லெட்.
ம் ஜாலியாக விளையாடுவ. ம்
மேக்கப் செட் டாலு செம்ம.
ம் அப்புறம் டெய்லி ஸ்கூல் விட்டு வந்து ஜாலியாக விளையாடுவ. ஏ பிரத்தி?
ஆமாமா, இது வச்சுக்கலாம்,
இங்கே. ம்
படம் வச்சிடலாம்.
ஓகே. நீ என்ன பாப்பா? ஆ ஆ
இங்க வாங்க.
ம்
நான் ஃபர்ஸ்ட் வந்து கேக் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் பெரிய கேக்கு, ஸ்கொயர் ஷேப் நான் சாப்பிட்டதே இல்லை. சர்க்கிள் ஷேப் தான் நான் சாப்பிட்டேன்.
இது என்ன கேக்கு?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நில.
Birthday to you. Happy birthday to you. Happy.